கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கதவை பூட்டி ஜெபம் செய். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். மத்தேயு ஆறு ஆறு. ஒரு மனிதன் ஒரு முறை தன் நண்பனுக்கு டெலிஃபோன் செய்ய ரோட்டோரமாய் இருந்த ஒரு டெலிஃபோன் பூத்துக்குள் போய் ஃபோன் செய்தானாம். அவன் நண்பன் ஃபோனை எடுத்தான். ஆனால் அவனுக்கு ரோட்டில் செல்லும் வாகனங்களின் இரைச்சல் மாத்திரமே கேட்டது. சத்தமாய் பேசு, நீ பேசுறது கேட்கவே இல்லை என்று சொல்லி பார்த்தும் பயனில்லை. கடைசியில் அந்த நண்பன் சொன்னான், கதவை மூடு, அப்பொழுதுதான் நீ பேசுவது எனக்கும் நான் பேசுவது உனக்கும் கேட்கும் என்று சொன்னானாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சத்தத்தை நாம் கேட்க வேண்டுமானால் நமது செவி மற்ற உலக காரியங்களுக்கு விலகி நாம் அந்தரங்கத்தில் ஆண்டவரோடு இணைந்து இருக்கும்போது மாத்திரமே அவரது மெல்லிய சத்தத்தை நாம் கேட்க முடியும். வெளி உலகத்திற்கு நாம் கதவை மூட வேண்டும். வெளி உலக பிரச்சனைகள், வெளி உலக மக்களின் கருத்துக்கள், இதை எல்லாவற்றையும் அகற்றி ஒதுக்கிவிட்டு நாம் கதவை மூடி ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும். அப்படி செய்தால் நம் வாழ்க்கை மாறும், நம் ஜெபங்கள் வல்லமை உள்ளதாய் இருக்கும். அப்பொழுது மீண்டும் நாம் உலகத்தோடு சேர்ந்து நடக்கும்போது உலகம் சொல்வதை நாம் கேட்பது மாத்திரமல்ல, அந்த உலகத்திற்கு சொல்ல நம்மிடத்தில் ஆண்டவர் தந்த வார்த்தைகளும் நமது கரத்தில் காணப்படும். ஆகவே நாம் கர்த்தரோடு ஜெபிக்கும்போது உலகத்தின் காரியங்கள், உலகத்தின் பிரச்சனைகளை நாம் மனதில் வைத்து கொள்ளாமல் முழு மனதோடு அவைகளையெல்லாம் அகற்றிவிட்டு ஆண்டவருடைய சத்தம் கேட்கும்படியாக நமது உலகத்தின் கதவை அடைத்து நாம் கர்த்தரோடு பேசும்போது உலகத்தை எதிர்கொள்வதற்கு வேண்டிய ஞானத்தையும் கிருபைகளையும் இன்னுமாய் பேசுகின்ற வார்த்தைகளையும் ஆண்டவர் அந்த நேரத்தில் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பது அதிக நிச்சயம். ஆகவே நாம் ஜெபம் பண்ணும்போது நமது அறை வீட்டிற்குள் பிரவேசித்து கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு என்று சொன்ன விதமாய் அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி நாம் ஜெபிப்போம். அவர் வெளியரங்கமாய் நமக்கு பலனை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்தரங்கத்தில் பார்த்து எங்களுக்கு வெளியரங்கமாய் பதிலளிக்கிற தேவன் ஆண்டவரே, நாங்கள் வெளியரங்கமாய் ஜெபிக்காதபடி ஆண்டவரே எங்களை தாழ்த்தி உலகத்தின் காரியங்களை விலக்கி நாங்கள் எங்கள் அறையின் கதவை பூட்டி உம்மை நோக்கி பார்க்கவும் உமது வெளிப்படுத்துகிற கிருபைகளை நாங்கள் உணர்ந்து கொள்ளவும் எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.